ஏய், நீ ரொம்ப பேசிக்கிட்டு இருக்க, எந்திரிச்சு வந்தேன்னு வச்சுக்க, அப்படியே அந்த பேசுற வாயை கிழிச்சு விட்டுருவேன்.
நீங்க என் வாய கிழிச்சா என் புருஷன் சும்மா விட்டுருவாரா? இப்பவே அவருக்கு போன் பண்ணி திரும்பி வர சொன்னேன்னு வைங்க, உங்களை உண்டு இல்லைன்னு பண்ணிடுவாரு.
என்னடி சொன்ன? அவன் என்ன உண்டு இல்லைன்னு பண்ணிடுவானா? அவன் என் தம்பிடி. எங்க அவனை வர சொல்ல பாக்கலாம். அவன் என்ன உண்டு இல்லைன்னு பண்றானா இல்ல அவன் உன்ன உண்டு இல்லைன்னு பண்றானான்னு பாப்போம். உன்னை தூக்கி போட்டு மிதிச்சேன்னு வைக்கி.
சித்தி சித்தி இரு சித்தி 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 சொல்றத கேளு.
ஏய் இருடி, அவ பேசிக்கிட்டே இருக்கா, பாத்துக்கிட்டே இருக்க சொல்றியா?
அட நீ உட்காரு சித்தி, அவ கிடக்குறா.
அவர் உங்களுக்கு தொம்பியா இருக்கலாம், ஆனா எனக்கு புருஷன். ஒரு ஆம்பளை கல்யாணத்துக்கு முன்னாடி வரைக்கும் தான் அக்கா தங்கச்சிக்கெல்லாம் இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க. கல்யாணம் ஆயிடுச்சுன்னா தான் பொண்டாட்டிக்கு தான் ஃபர்ஸ்ட் முக்கியத்துவம் கொடுப்பாங்க.
ம் ம்
அவளுக்கு அப்புறம் தான் அக்கா தொங்கச்சி எல்லாம்.
அடியே உன்ன
அப்படி நடந்துக்கிட்டாதான் ஒரு நல்ல ஆம்பளைன்னு இந்த ஊர் சொல்லும். அதே மாதிரிதான் நீங்களும் உங்க தொம்பிய வளர்த்திருப்பீங்க. இல்லனா உங்க வளர்ப்பு சரியில்லைன்னு இந்த ஊரே உங்களை தான் காரி துப்பும்.
மீனாட்சி, இவ ரொம்ப ஓவரா பேசுறா. எனக்கு வர கோவத்துக்கு ஏதாவது கட்டையை கொண்டு போய் அவன் மண்டையவே உடைச்சலாம் போல தோணுது.
என்ன அண்ணி கடுப்பாகுதா? ஆகட்டும் ஆகட்டும், என்ன பண்றது? சில பேர் நல்லா வாழ்ந்தா உங்கள மாதிரி ஆளுங்களுக்கெல்லாம் பிடிக்காதே, வயித்தெரிச்சலாதான் இருக்கும்.
நீ தேவையில்லாம பேசிட்டு இருக்க. வாய மூடிட்டு அமைதியா இருக்க போறியா இல்லையா?
நீ டென்ஷன் ஆகாத மீனாட்சி, நான் உன் சித்தி கிட்ட தானே பேசிட்டு இருக்கேன். அண்ணி, உங்க தொம்பி என்ன அவர் கடையில சேர்த்துக்கிட்டாருங்கிற கோவத்துல நீங்க அவரை என் குடிசையில தங்க வச்சீங்க. அதுக்காக நான் உங்களுக்கு ரொம்ப நன்றி கடன் பட்டிருக்கேன் அண்ணி. கூடிய சீக்கிரத்துல உங்க தம்பி என்ன நிஜமாவே அவரு பொண்டாட்டியா ஏத்துக்க போறாரு. நான் ஏத்துக்க வெப்பேன். அதுக்கப்புறம் அவரே இந்த ஊர் அறிய தான் பொண்டாட்டின்னு சொல்லி என்ன உங்க வீட்டுக்குள்ளேயே கூட்டிட்டு வருவாரு. அந்த கண் கொள்ளா காட்சிய நீங்க ஆச்சரியமா பார்க்க போறீங்க. இதெல்லாம் நிச்சயம் நடக்கும் அண்ணி. ஆனா ஒண்ணு அண்ணி, இதெல்லாம் நீங்க அவரை குடிசைக்கு அனுப்பி வச்சதுனாலதான். உங்களுக்கு ரொம்ப thanks. Meenakshi, உனக்கும் தான். நீயும் சேர்ந்துதானே அவரை அனுப்பி வச்ச.
ஏய், இதுக்கு மேல இவள பேச விட்டானா நம்மள வெறுப்பேத்தி இவ கொன்னுடுவான். இவள
ஐயோ சித்தி இரு சித்தி சித்தி, எதுக்கு நீ டென்ஷன் ஆயிட்டு இருக்க?
டேய் விடுடி. எதுக்கா ஏண்டி அவ பேசுறது நடந்துக்கிறதெல்லாம் நீ பாத்துக்கிட்டு தானே இருக்க? என்ன பேச்சு பேசுறான்னு பாத்தியா? கூடிய சீக்கிரத்துல என் தம்பி இவள பொண்டாட்டியே ஏத்துக்குவானா?
சித்தி, அவ இந்த ஊரை விட்டு போ போறால, அத நினைச்சு அவளுக்கு புத்தி பேதலிச்சு போயிடுச்சு. அதான் இப்படி கிறுக்கு மாதிரி கண்டதையும் பேசிட்டு இருக்கா.